ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடையில் விற்கிற மாதிரியே டேஸ்ட்டில் தீபாவளி ரெசிபி டேஸ்ட்டாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் வாங்க பார்க்கலாம். ஒரு சின்ன கிண்ணத்தில் ஒரு ஸ்பூன் ஓமம் எடுத்து வச்சுருக்கிறேன். சூடாக உள்ள தண்ணியை ஒரு அரை டம்ளர் அதில் ஊற்றி வைக்கலாம். அப்போ தான் அந்த ஜூஸ் எல்லாம் இறங்கும். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அரை கப் பொட்டுக்கடலை மாவு, அரை கப் கடலை மாவு, ரெண்டு சேர்த்து ஒரு கப் கடலை மாவு. இதை நான் சலிச்சு வச்சுருக்கிறேன். இதை மிக்சிங் பவுலில் போட்டலாம். இதுக்கு தேவையான ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். நம்ம ஊற வச்சுருக்கிற ஓமத்தை ஃபில்டர் பண்ணி ஊற்றிடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி தெளித்து சப்பாத்தி மாவை விட ரொம்ப இலக்கமாக நம்ம நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம முறுக்கு உலக்கில் போட்டு ஓமம் புளியிருக்கும் போது நமக்கு ஈஸியாக வரும். இல்லைன்னா டைட்டாக இருந்தால் நம்ம புளியறதுக்கு முடியாது, கஷ்டமாகவும் இருக்கும், உடஞ்சி உடஞ்சி வரும். இதுதான் சரியான பக்குவம். இப்போது நான் இடியாப்பம் புளியிற அந்த கன்று தான் எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ முறுக்கு உலக்கில் போட்டு செட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஓமப்பொரி பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய வச்சுருக்கிறேன். கொஞ்சோண்டு மாவு எடுத்து போட்டேன். மாவு பாருங்கள் நல்லா மிதந்து வருது. எண்ணெய் மிதமான சூடாக இருக்குது. இப்போ ஓமப்பொரி புழிஞ்சு விட்டுடலாம். இப்போ ஓமப்பொரி புழிஞ்சாச்சு. இப்போ ஒரு மூணு நிமிஷம் கழித்து அப்படியே மெதுவாக திருப்பி விடலாம். எண்ணெய் ரொம்ப சூடாக இருந்தாலும் டக்குன்னு கரிஞ்சிடும். நம்ம சரியான பக்குவத்துக்கு மாவு புழிஞ்சதுனால தான் பாருங்கள் இப்படி சூப்பராக வருது. இப்போ இன்னொரு சைடும் நல்லா வேகட்டும். இப்போ இதுவும் ரெண்டு நிமிஷம் வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், எடுக்கும்போது பாருங்கள் அவ்வளோ சூப்பராக வருது. மாவு ரொம்ப டைட்டாக இருந்தாலும் புளியும் போது உடஞ்சி உடஞ்சி வரும். தண்ணியாக இருந்தாலும் உங்களுக்கு புளியறதுக்கு சரியாக வராது. ஓமப்பொரி கரெக்டான பக்குவத்தில் மாவு பிசைஞ்சாலே சரியாக வரும். இப்போ அடுத்த பேட்சும் போட்டாச்சு. அதுவும் இன்னொரு ஒன் சைடு வெந்துருச்சு. திருப்பி போட்டலாம். நம்ம கிட்டக்க இருக்கிற மிச்ச மாவையும் இதே மாதிரியே போட்டு புழிஞ்சு எடுக்கலாம். பாருங்கள், இன்னொரு பக்கமும் நல்லா வேகட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் டக்குன்னு வெந்துடும். நம்ம ஊரில் சரியான மழை பாருங்கள். இன்னொரு சைடும் நல்லா செவந்துருச்சு. இப்போ இதை எடுத்து ஏற்கனவே செய்து வச்ச ஓம்பொரியிலேயே எடுத்து வச்சிடலாம். நம்ம சரியான பக்குவத்துக்கு மாவு பிசைஞ்சதுனால தான் பாருங்கள் அப்படியே எடுத்தால் அப்படியே சூப்பராக வருது, உடையாமல். ரொம்ப டைட்டாக பிசைஞ்சாலும் ரொம்ப உடஞ்சி உடஞ்சி வரும், புளிய வராது. ரொம்ப லூஸாக பிசைஞ்சாலும் சரியாக வராது. கரெக்டான பக்குவத்துக்கு பிசைஞ்சாவே கரெக்டாக வரும். இப்போ இதுலேயே ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் போட்டுடலாம். அப்போ தான் ஓமப்பொரிக்கு மணமாக இருக்கும். கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் தள்ளியே இருங்க, மேலே தெரிச்சிரும். இப்போ இதை எடுத்து அந்த ஓமப்பொரி மேலேயே வச்சிடலாம். சுட சுட மிச்சர் கடையில் இருக்கிற அதே டேஸ்ட்டு, நல்லா மொறுமொறுப்பு அப்படியே இருக்குங்க. நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கே தெரியும் அந்த டேஸ்ட் எப்படின்னு சொல்லிட்டு. நான் செய்த அதே மெஷர்மெண்ட்டில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். மிச்சர் கடையில் இருக்கிற அதே டேஸ்ட் அப்படியே இருக்குங்க. இந்த தீபாவளிக்கு நீங்களும் செஞ்சு அசத்துக்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் எல்லாத்துக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். Advance happy Deepavali. Bye.